வணக்கம். இது JAFFNA Tamil TVயின் விசேட செய்திகள். கிளிநொச்சி அரசு அதிபரை சந்தித்திருக்கின்றார் சிறீதரன். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் அவர்கள் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் சுப்பிரமணியம் முரளிதரன் ஆகியோருக்கிடையில் விசேட சந்திப்பொன்று இன்று கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. வெள்ள பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான இடருதவிகளை வழங்குதல், இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவு செய்தல் உட்பட அனர்த்த முகாமைத்துவ செயற்பாடுகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடல் செய்யப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டத்தில் முன்னுரிமை அடிப்படையில் புனரமைக்க வேண்டிய தேவை வீதிகளையும் சீரமைத்தல் குறித்து அடுத்த ஆண்டுக்கான அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டங்கள் குறித்தும் ஆராய்வு செய்யப்பட்டிருக்கின்றது. குறித்த சந்திப்பில் கரைச்சி பிரதேச சபையின் மேலாளர் தவிசாளர் அருணாச்சலம், இலங்கை தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளைச் செயலாளர் விஜயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற விபத்து ஒன்றில் அரச உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் சுதுமலை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பிறப்பிறப்பு பதிவாளர் ஒருவரை உயிரிழந்திருக்கின்றார். குறித்த சம்பவத்தில் மானிப்பா வீதி தாவடி கிழக்கு கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த அன்னலிங்கம் செந்தில்குமரநேசன் என்பவரை உயிரிழந்திருக்கின்றார். மானிப்பாயிலிருந்து மோட்டார் சைக்கிளில் வந்தபோது எதிரே வந்த கார் மோதியிருக்கிறது. நோயாளர் காவு வண்டிக்கு அறிவித்த போதிலும் 30 நிமிடங்கள் தாமதத்தின் பின்னரே நோயாளர் காவு வண்டி குறித்த இடத்துக்கு வருகை தந்திருப்பதாக குற்றம் சுமத்தப்படுகின்றது. குறித்த நபரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதிலும் அவர் ஏற்கனவே உயிரிழந்திருப்பதாக வைத்தியசாலை தரப்பில் சொல்லப்படுகிறது. இதே நேரத்தில் நோயாளரை உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருந்தால் அவரை காப்பாற்றியிருக்கலாம் என்ற வைத்தியர்கள் அறிவித்திருக்கின்றனர். வான்பாயும் இடங்களில் குவியும் மீன்கள், போட்டி போட்டு பிடிக்கும் மக்கள். வவுனியா குளத்தின் வான்பாயும் இடத்தில் நீருடன் பெருமளவான மீன்களும் வருவதனால் அதனை போட்டி போட்டு மக்கள் பிடித்து செல்வதை அவதானிக்க முடிகின்றது. வவுனியாவில் பெய்த கடும் மழை காரணமாக பல குளங்கள் வான்பாய்ந்திருக்கின்றது. அதில் வவுனியா நகரை அண்மித்திருக்கும் பிரதான குளமான வவுனியா குளமும் வான்பாய்ந்து வருகிறது. குறித்த வான்பாயின் நீருடன் குளத்து மீன்களும் பெருமளவு வருவதனால் நுளம்பு வலை, மீன்வலை பிடித்து துணி வேட்டி என்பவற்றை கொண்டு வான்பாய்வதை பார்க்க வரும் மக்களும் மீன்களை போட்டி போட்டு பிடிப்பதை அவதானிக்க முடிகின்றது. இனவாதத்தை தூண்டும் வகையில் போலியான தகவல்கள் பரப்புவோருக்கு எதிராக நடவடிக்கை. தமிழீழ விடுதலை புலிகளை நினைவு கூர்ந்திருந்தால் அது தொடர்பிலும் அதேபோல் மாவீர தினம் தொடர்பிலும் இனவாதத்தை தூண்டும் வகையில் திரிவுபடுத்தப்பட்ட கருத்துக்களை வெளியிட்ட தரப்புகள் தொடர்பிலும் விசாரணை நடத்தப்படும். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிக்கின்றார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பாகும் இலங்கையில். இது தொடர்பில் வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று இருக்கிறது.
இதை மீறி செயற்பட முடியாது. அவ்வாறு நினைவேந்தல் இடம்பெற்றிருந்தால் அது தொடர்பில் உரிய விசாரணை நடத்தப்படும். அதேபோல் நடக்காத நினைவேந்தலை நடத்ததாக கூறி அரசாங்கத்துக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் மக்களை தூண்டும் விதத்திலும் கடந்த கால நினைவேந்தல் படங்களை வெளியிட்டு அரசாங்கம் தொடர்பிலும் அதிருப்தி ஏற்படுத்துவதற்கு முயற்சி எடுக்கப்படுகிறது. அதற்கும் உரிய விசாரணை முன்னெடுக்கப்படும். எவருக்கும் சட்டத்தை கையில் எடுத்து பழைய காலம் போல் தமது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு இடம் வழங்கப்படாது. அரசியல்வாதிகளின் தேவைகளுக்கு ஏற்ப செயற்பட முடியாது. சட்டம் உரிய வகையில் செயற்படும். பொது பாதுகாப்பு அமைச்சர் என்ற வகையில் என்னால் வெளியிடப்படாத கருத்துக்கள் சில ஊடகங்கள் திரிவுபடுத்தி இனவாதத்தை தூண்டும் வகையில் தகவல்கள் வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பில் விசாரணை ஆரம்பித்திருக்கின்றோம். இனவாதத்தை தூண்டுவதற்கு இடமளியோம். இதே நேரத்தில் தோல்வியடைந்த அரசியல்வாதிகள் இனவாதத்தை கையில் எடுத்திருக்கின்றார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் படம் சமூக வலைத்தளங்களில் ஏற்றிய நபர் கைது. தடை செய்யப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் புகைப்படத்தை முகநூலில் பதிவிட்டிருந்தார் என்ற குற்றச்சாட்டின் கீழ் கைதான இளைஞரை எதிர்வரும் 4ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ் நீதிமன்றம் உத்தரவு. பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்யப்பட்ட யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியினைச் சேர்ந்த இளைஞர் யாழ் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தொடுக்கப்பட்ட நிலையில் இளைஞரை எதிர்வரும் 4ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு. திருகோணமலையில் 3 தசாப்தங்களாக இராணுவ கட்டுப்பாட்டு பகுதியிலிருந்த பகுதியொன்று இன்றைய தினம் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. திருகோணமலையில் அமைந்திருக்கும் உவர்மலை இராணுவ படைத்தளமே இவ்வாறு விடுவிக்கப்படுகின்றது. பெரும்பாலும் இது 22வது பிரிகேட் தளம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தளம் இராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. மாவடிப்பள்ளி அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உரிய நீதி கிடைக்கப்பெற வேண்டும். தேர்தல் காலங்களில் மட்டும் மைக் முன்னால் பேசிவிட்டு லட்சக்கணக்கில் செலவிடுகின்றார்கள். ஒரு சில உதவி செய்கின்றார்கள் தவிர இன்னும் பலரை காண முடியவில்லை. இனங்கள், மதங்கள், ஜாதிகள் என்று பார்க்க முடியாது. அனர்த்தம் என்பது யாவரும் சமம். பசி என்பது எல்லோருக்கும் பொதுவானது. பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உரிய நீதிகள் கிடைக்கப்பெற வேண்டும் என்ற இணைப்பாளர் முகமது ரஸ்மீன் குறிப்பிடுகின்றார். சில நாடுகள் இராணுவ பயிற்சிகளை கட்டாயமாக்கி இருக்கிறது. இயற்கை அனர்த்தங்கள் போன்ற செயற்பாடுகளுக்கு முகம் கொடுப்பதற்கு அந்த நாடுகள் இவ்வாறு பயிற்சிகளை கட்டாயமாக்கி வைத்திருக்கின்றனர். பாடசாலைகளிலும் பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும். இலங்கையில் பிரபலமான பாடசாலைகளில் நீச்சல் குளங்கள் இருக்கின்றது. அவர்களுக்கு நீச்சல் பயிற்சி வழங்கப்படுகிறது. இதர பயிற்சிகள் எல்லாம் இருக்கின்றது. அண்மையில் வெள்ள நீரால் பாதிக்கப்பட்ட அம்பாறை மாவட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்குதல், மாவடிப்பள்ளி அனர்த்தத்தில் உயிரிழந்த மாணவர்களின் ஜனாசா வீடுகளுக்கு சென்று ஆறுதல் கூறிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டிருக்கின்றார்.
ஆசிய கிண்ண தொடரில் இலங்கை அணிக்கு சதமடித்த சாருஜன் சண்முகநாதன். 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய கிண்ண தொடரில் இலங்கை அணி வீரரான சாருஜன் சண்முகநாதன் சதமடித்துள்ளார். ஆப்கானிஸ்தான் இலங்கைக்கு இடையிலான போட்டி சார்ஜாவில் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் துடுப்பெடுத்தாட தீர்மானித்தது. இதன் அடிப்படையில் முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை 50 ஓவர்கள் நிறைவில் 7 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 243 ஓட்டங்களை பெற்றது. துடுப்பாட்டத்தில் இலங்கை அணி சார்பாக அதிகபட்சமாக சாருஜன் சண்முகநாதன் 102 ஓட்டங்களை பெற்றுள்ளார். பந்துவீச்சில் ஆப்கானிஸ்தான் அணி சார்பில் கசன்ஃபர் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். மன்னார் மாவட்டத்தில் பல பிரதேசங்களில் தொடர்ச்சியாக வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள குடியிருப்புகளையும் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களையும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். புதிய அரசியல் அமைப்பில் 13வது திருத்தம் முழுமையாக ரத்து செய்யப்படும் டில்வின் சில்வா அறிவிப்பு. அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்கின்ற அரசியலமைப்பு நிறைவேற்றப்பட்டால் மாகாண சபை முறைமைக்கோ அல்லது 13வது அரசியலமைப்புக்கான தேவைப்பாடு நாட்டில் இருக்காது. இது நாட்டுக்கு தேவையும் படாது. மாகாண சபை முறைமை என்பது எந்த பலனும் அற்ற நாட்டில் தோல்வியடைந்த ஒரு விடயமாகும். எனவே புதிய தீர்வு திட்டத்தை முன்வைக்காது மாகாண சபை முறைமையை ரத்து செய்ய மாட்டோம். இந்த விடயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டாம். இல்லை என்றால் தவறான கருத்துக்கள் மக்கள் மத்தியில் பரப்பப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
සුබ දවසක්. මම ඩොක්ටර් රාමනාථන් මැතිතුමා. මේක සිංහල ජනතාව බලන්න ඕන හින්දා අපි දාන්නේ. මේ බලන්න අපේ ගෙවල් වල තියෙන හැටිය. මේ සම්පූර්ණ පාර ඔක්කොම ටික යට වෙලා අපේ ජනතාව මේ විදිහට ඉන්නවා. ඒ වුණාට හැබැයි කිසි දෙයක් ලැබෙන්නේ නැහැ ආණ්ඩුවෙන් අපිට. දැන් මේවා කිව්වොත් අපි රස්තවාදීනේ. ඒ නිසා ආය ආය කියන්න කැමති. මේ ආය ආය කියනවා. ඉතින් ඔයගොල්ලෝ මරලා දාන්නකම් අපි කියනවා. මේ බලන්න තියෙන හැටිය. අපි ඉන්නේ තාම පාරේ ඉන්නේ මේ. පාර දැන් අපි ඉන්න පාරේ සම්පූර්ණ ඔක්කොම යට වෙලා. ගෙවල් වල ඔක්කොම ටික යට වෙලා තියෙන්නේ. මේක මේ බලන්න පාර. එතකොට මේ බලන්න මේවා අපි කිව්වොත් එimhe කිසි දෙයක් ලැබිලා නැහැ. දැන් මේ වගේ ඔයගොල්ලෝගේ පැත්තට තිබිලා ඔයගොල්ලෝගේ ආණ්ඩුවක් ආවේ නැත්තම් මොකද කරන්නේ? මේ ඉන්නේ අපි අපේ මිනිස්සු. දැන් මේ අපිට තමයි බනින්නේ කොටියා ඩයස්පෝරා එහෙම කියලා අපිට තමයි බනින්නේ. එතකොට අපි මේවා කියනකොට රස්තවාදී වෙනවා. ඒකයි වෙලා තියෙන්නේ. අපි යන්. ඔව්. ඔව් එතකොට අපි මේවා කිව්වොත් දැන් මේ මන් දන්නේ ඔය දෙරණ ඔය හිරු මේ ටික බලලා අනිවාර්ය පුළුවන් නම් දාන්න. එතකොට ඕගොල්ලෝට අපි මේවා කිව්වොත් සිංහලෙන් කිව්වොත් ඔක අපි රස්තවාදී වෙනවා. මේ බලන්න මේ වගේ විදිහට කිසි දෙයක් ආණ්ඩුවෙන් ලැබිලා නෑ අපිට. දැන් මම අන්ද සරි
காலைல ஊத்தி போடு, காலைல ஊத்தி போடுது.
රයිට් රයිට් කලුව කලුව
அத்தி பாப்போம், காலை காணும். ஓஹோ,
උතිරිදා පරව ටෙටනස් போடுவோமா?
செருப்பு காலையே போடு, செருப்பு கரண்ட்ல செருப்பு காலையே போடு.
ආ කාල කායම් எடுக்காண்டு பாருங்க ஒருக்கா. காலைல ஊத்தி பெரிய ஆயமா?
கம்பி போட்டது
சரி, அமர்த்தி ரத்தத்தை எடுங்க வழியே. க்ளீன் பண்ணுங்க வழியோ. அது ஒன்றும் நடக்காதான், டெட்டனஸ் போடுவோம். ரைட் ரைட், செருப்பு போடுங்க. அது சரி வரும். ஓகே, ரைட் ரைட், செருப்பு போடுங்க. இதுதான் சொன்னா பார்த்து போட்டு இப்போ விடுங்க. ஏன் பூட்ஸ் போட்டுனாண்டு லெட்ஸ் கோ. ம் சரி. මේ කවුරුත් නෑ, මේ අපේ මගේ ලෝයර් මාත් එක්කම ඡන්ද ඉල්ලපු අනිත් ලෝයර්ට තමයි මේ වෙලා තියෙන්නේ. මේ ඕගොල්ලෝ පොඩ්ඩක් දැනගන්න ඕනේ, අපි මේවා පෙන්නන්න හදන්නේ අපි ආණ්ඩුවත් එක්ක රණ්ඩු වෙන්න නෙවෙයි. අපේ මිනිස්සු ඉන්න විදිය ඕගොල්ලෝට පෙන්නන්න. ආ රයිට්. මේ කාල් කාල් කාල්. ආ සාමාන්‍ය ඕකේ. එතකොට අපි මේවා පෙන්නන්න හදන්නේ රණ්ඩු වෙන්න නෙවෙයි, තුවක්කුවක් උස්සන්න නෙවෙයි, රට දෙකට බෙදන්න නෙවෙයි. අපි මේ try කරන්නේ මේවා ටික සිංහල ජනතාවට මේවා පෙන්නලා අපිට පුළුවන් නම් මේවාට මොකද විසඳුමක් හොයාගන්න. එතකොට ඕගොල්ලෝ හිතනවා අපි රස්තවාදී උතුරයි නැගෙනහිරයි එකතු කරලා රටේ දෙකට බෙදන්න හදන ඔය බොරු ජරා මේවා නවත්තන්න. මේ බලන්න මේ ඉන්නේ අපේ ජනතාව. හරිද? போறங்க சிங்களத்துல ஒரு வீடியோ போடுறேன். அப்ப சிங்களாக்கள் பார்க்கட்டும் இது. ஓ பார்த்தா தானே எங்க எல்லாமே தெரியும். මේ ඉන්නේ අපේ කට්ටිය. මේ එන පාර බලන්න ගෙවල් වල ඔක්කොම ටික වතුර ගිහලා තියෙන්නේ. එතකොට අපිට කන්න බොන්න කවුද ගෙනත් දෙන්නේ? කවුරුත් ගෙනත් දෙන්නේ නැහැ. ඕක පාර්ලිමේන්තුවේ කතා කරාම පුටුවේ වැරදිලා වාඩි වුණා කියලා අපේ කියනවා කොටියා කියලා. ඉතින් කොටියා නම් මේම ආවිල්ලා මිනිසුත් එක්ක ඉන්න ඕනේ නෑනේ. අපි ඩයස් දැන් ඔයගොල්ලෝ හැමදාම බයිනවනේ අපිට ඩයස්පෝරා එකෙන් සල්ලි ගන්නවා සල්ලි ගන්නවා කියලා. සල්ලි අරගෙන මේවා මේ කට්ටියට තමයි දෙන්නේ. අපි ඔය ගෙවල් හදාගෙන ඔයගොල්ලෝගේ කබුඩු කාකා වගේ ජරා වැඩක් කරන්නේ නෑ අපි. තේරෙනවද? ඒක දැනගන්න පුළුවන් නම් හොඳයි. මේක පොඩ්ඩක් ෂෙයා කරන්න. පුළුවන් නම් මේ ටික ෂෙයා කරන්න. එතකොට ඔයගොල්ලන්ට තේරෙනවා මේ අපි කොච්චර අමාරු වෙන්නද මේ බලන්න අපේ ජනතාව ඉන්න විදිය. මේ ඉන්න දැන් NPP එක තුන්දෙනෙක් ඉන්නවා. කවුරු හරි ඇවිල්ලා තියෙනවද? කවුරුත් ආවේ නෑ. ඒගොල්ලන්ට යන්න වෙන්නේ නෑ. ඒක ඉතින් අනුර කුමාර දිසානායක කියන එකනේ කරන්න වෙන්නේ. අපි මේක ගැන කතා කරමු. Thank you බුස්සන්නයි.